வணக்கம் நேயர்களே, நாம் இன்னைக்கு மாங்க்ரோவ் காடுகளில் அதிகமாக வளர்ந்து காணப்படக்கூடிய அற்புத மூலிகையான கழுதை முள்ளி அப்படின்ற மூலிகையை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட இருக்கும் பெல்லைக்கானையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்க. இதனுடைய தாவரவியல் பெயர் அக்காந்தஸ் எலிசிஃபோலியஸ். இது அக்கந்தேசிய தாவரவியல் குடும்பத்தை சேர்ந்தது. இதை தமிழில் கழுதை முள்ளி, ஆற்று முள்ளி, உப்புக்காரி முள்ளி, கோழி முள்ளி அப்படின்னும், ஆங்கிலத்தில் மாங்க்ரோவ் ஹோலி, சீ ஹோலி, சார்கசம் அப்படின்னும், கன்னடத்துலேயும் மலையாளத்துலேயும் இதை சுள்ளி அப்படின்னும், சமஸ்கிருதத்தில் ஹரிகுசா, ஹிந்தியில் ஹர்கட்டா அப்படின்னும் அழைக்கப்படுகின்ற இந்த மூலிகையானது நம் நாட்டில் சதுப்பு நில காடுகளில் அதிகமாக வளர்ந்து காணப்படும் ஒரு மூலிகை. இது நம் நாட்டில் மட்டும் இல்லாமல் Pacific Islands, Australia, China, Malaysia போன்ற வெளிநாடுகளிலும் இது வளர்ந்து காணப்படுகின்ற ஒரு மூலிகை. இந்த செடியினுடைய இலைகள் அடர்பச்சை நிறத்திலையும் இலையின் விளிம்பில் முட்கள் நிறைந்தும் இருக்கும். இதனுடைய மலர்கள் வயலட் நிறத்தில் கொத்தாக இருக்கும். இதனுடைய காய்கள் பச்சை நிறத்தில் இருக்கும். இதுக்குள்ளே பீன் ஷேப்டு 4 விதைகள் காணப்படும். இதன் மூலம் இந்த செடியானது இனப்பெருக்கம் ஆகிறது. இந்த செடி 1.5 மீட்டர் உயரம் வரை வளரக்கூடியது. இதில் நோய் நீக்கும் தாவர வேதிப்பொருட்களான alkaloids, flavonoids, phenolic compounds, tannins, triterpenoids போன்றவை நிறைந்திருப்பதாலும் இதற்கு பல நோய் நீக்கும் பண்புகள் உள்ளதாலும் இது Ayurveda மருத்துவத்தில் முடக்குவாதம், பக்கவாதம், மூட்டு வீக்கம், மூட்டு வலி, ஜீரண கோளாறுகள், ஆஸ்துமா, இருமல், சளி, சர்க்கரை வியாதி, நுரையீரல் சம்பந்தப்பட்ட வியாதிகள், வெள்ளைப்படுதல், பெண்களின் மாதவிடாய் கோளாறுகள், நரம்பு சம்பந்தப்பட்ட வியாதிகள், rheumatism, புண்களை ஆற்றுவதற்கும் osteoporosis போன்ற பல நோய்களை குணப்படுத்த இந்த mooligai Ayurveda மருத்துவத்தில் பயன்பட்டு வருகின்றது. இது டைப் 2 diabetes நோய் உள்ளவர்களுக்கு கணையத்தில் உள்ள பீட்டா செல்களை ரீஜெனரேட் செய்து இன்சுலின் உற்பத்தியை அதிகமாக்கி சர்க்கரை நோயை கட்டுப்பாட்டிற்குள் வைக்க உதவுவதாக பல ஆராய்ச்சிகள் தெரிவிக்கின்றன. இந்த மூலிகையை சைனீஸ் மருத்துவம் மற்றும் பிற நாடுகளில் உள்ள நாட்டுப்புற மருத்துவத்தில் பல நோய்கள் நீக்க பயன்படுத்துகிறாங்க. Thanks for வாட்சிங் this video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு மருத்துவ மூலிகையுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் டாக்டர் ரேவதி பெருமாள் சாமி. வாழ்க வளமுடன்.